YUVI KIDS TAMIL.
Vijayanagara அரசரான கிருஷ்ணதேவராயர் ஒவ்வொரு நாளும் காலை உணவாக சுமாராக ஒரு கஞ்சி மாதிரியான உணவை சாப்பிடுவார். அது எளியதும் சுவையானதும். ஒரு நாள் அவர் கஞ்சி சாப்பிட்டதும் முகம் கசக்கிட்டார். இது என்ன, உப்பே இல்லையே? அவர் உடனே கோபமா சமையலரை கூப்பிட்டார். நான் உப்பில்லாத கஞ்சி சாப்பிட மாட்டேன். இது யாருடைய தவறு? அதோடு அங்கிருந்த அமைச்சர் துரியோதனன் சிரித்தான். ஏனென்றால் இது அவன் திட்டமிட்ட சதி. அந்த அமைச்சருக்கு தெனாலி ராமன் மேல் பொறாமை. ராமன் எல்லா நேரமும் புத்திசாலிதான். அவனை மன்னர் பெரிதும் நேசிக்கிறார். அதனால்தான் துரியோதனன் சமையலரிடம் அப்படி செய்ய சொல்லினார். இன்று கஞ்சி சமைக்கும்போது உப்பே போடாதே அப்படின்னா ராமன் தான் தவறானவன் போல தோன்றும். சமையலரு பதறிப்போனார். ஆனாலும் அவர் கேட்ட மாதிரி செய்தார். அந்த நேரம் ராமன் அமைதியாக எல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தார். மன்னர் கோபமாயிருந்தார். ஆனா ராமன் மெதுவாய் எழுந்தார். மன்னா, உப்பு இல்லாத கஞ்சி சாப்பிட்றதால்தான் உங்களுக்கு இப்படி கோபம் வந்துடுச்சு. ஆனா நம்ம நாட்டில் இருக்கிற ஏழை மக்கள் அவர்கள் தினமும் கஞ்சி தான் சாப்பிடுவாங்க. அவர்களுக்கு கஞ்சி கூட சில நாளைக்கு உப்பே இல்லாம இருக்கிறது. மன்னர் யோசனையாயினார். ஆமாம் ராமா, நீ சொல்வது சரி. இது சாதாரண தவறா? இல்ல யாராவது சதி பண்ணிருக்காங்களா? இத நீயே கண்டுபிடிக்கணும். அடுத்த நாள் ராமன் சமையலர்களை எல்லாம் அழைத்தார். அவர்களில் ஒருவரிடம் மெதுவாகக் கேட்டார், இது யாரு சொன்னது உப்பு போடாதேன்னு? அவன் பதறி விழிக்க மறுமொழி சொல்லவே இல்லை. ராமன் சிரிச்சார். அப்படின்னா சதி நடந்திருக்கிறதாம். நம்ம சொல்றதை யாரோ பயந்து மறைக்கிறாங்க. சில கேள்விகள் கேட்டதும் ஒரே ஒரு சமையலர் சொல்லிவிட்டார். துரியோதன மந்திரிதான் சொல்லினாரு, உப்பு போடாதேன்னு. அந்த அமைச்சர் சிக்கிப் போனார். நீயா இதைச் செய்தது? மன்னா, மன்னிக்கணும், நான் ராமன் மேல் பொறாமைப்பட்டேன். மன்னர் கோபமாக, உன்னை ஒரு மாதம் ஏழை மக்களுக்கு உணவளிக்கச் செய்கிறேன். அந்த அமைச்சருக்கு நல்ல பாடம் கிடைச்சது. மன்னர் ராமனிடம் புன்னகையுடன் சொன்னார், ராமா, உன் புத்திசாலித்தனத்தால் தான் உண்மை தெரிய வந்தது. நன்றி. ராமனுக்கு ஒரு பட்டுப்பட்டம், ஒரு பெரிய பரிசு. அந்த நாள் முதல் உணவில் உப்பும் உண்மையும் இருந்தே ஆகணும் என்பது எல்லோருக்கும் புரிந்துவிட்டது. சில நேரம் ஒரு சிறிய சுவையே ஒரு பெரிய உண்மையை கண்டுபிடிக்க உதவும். இது போன்ற கதையை கேட்க யூவி கிட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.